உன்னதப்பாட்டு அதிகாரம் 4 வசனம் 7. என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை. உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க உங்களை குற்றப்படுத்திட்டே இருக்கிறாங்க. வெளியே தான் என்னை குற்றப்படுத்துகிறாங்க, வீட்லையாவது எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா வீட்லேயும் உங்களை குற்றப்படுத்துகிறாங்க. எங்கே போனாலும் உங்களை பற்றி தவறான வார்த்தைகள் பேசுகிறது தான் நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும், நீங்கள் மனசார யாருக்கும் தீமையும் செய்யலை, தீமை நடக்கணுங்கிறதுக்காக நீங்கள் எந்த காரியமும் செய்யலை. நான் நல்லது தானே பண்ணேன், நல்லது நடக்கணும்னு தானே இந்த முயற்சியை நான் எடுத்தேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே உங்களுடைய இருதயம் பாரமாக இருக்குது. என்னடா உலகம் இது, நம்ம நன்மை செய்ய போய் தானே இந்த மாதிரி பேச்செல்லாம் நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி இனிமேல் நன்மையே செய்யக்கூடாது, நல்லதே செய்யக்கூடாது, நம்ம பாட்டுக்கு நம்ம இருந்துட்டு போயிடலாம், அந்த அளவுக்கு நீங்கள் போயிட்டீங்க. ஆனால் இன்னைக்கு ஏசப்பா சொல்கிறாங்க, உன்னை சுற்றிலும் இருக்கிறவங்க உன்னை பார்த்து குற்றப்படுத்தலாம், உன்னை குறை சொல்லலாம். ஆனால் நான் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்கிறேன், என் பிரியமே, என் ரூபவதியே, உன்னில் பழுதொன்றும் இல்லை. அன்பா ஆசையா ஏசப்பா உங்களை பிரியமே, என் ரூபவதியே, என் நேசமே அப்படின்னு அழைக்கிறாங்க. அழைக்கிறதோடு இல்லை, மற்றவங்க உன்னை குற்றப்படுத்தலாம், நீ செய்கிற நன்மையை பார்த்து பிறர் உன்னை குறை சொல்லலாம். ஆனால் நான் உன்னை பார்த்து சொல்கிறேன், உன்னில் பழுதொன்றும் இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களை திருப்திப்படுத்தவே முடியாது. நம்ம எவ்வளவு நன்மை செய்தாலும் ஒரு காலத்தில் கண்டிப்பாக நம்மளை புகழ்ந்த அந்த நாவு நம்மை இகழும். நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் சரி, கொடுத்து உதவி இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் சரீர பிரகாரமாக நீங்கள் உதவி செய்திருந்தாலும் சரி, அவங்க தேவைக்கு தான் நீங்கள் அவங்களுக்கு தேவைப்படுவீங்க. அவங்களுடைய தேவை முடிஞ்சிருச்சா அப்படியே உங்களை உதறி தள்ளிடுவாங்க. மற்றவங்களிடத்துல உங்களை பற்றி தப்பாக பேசுவாங்க. இதுதான் மனிதர்கள். இதை நம்ம நல்லா புரிந்திருக்கணும். அதனால நன்மை செய்யும்போது மனிதர்களை பார்த்து மனிதர்களுக்காக நம்ம நன்மை செய்யாதபடிக்கு, அதாவது இவங்க என்னை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, இவங்க என்னை நல்லா பேசுவாங்க, எனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது கண்டிப்பாக இவங்க எனக்காக நிற்பாங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு எந்த மனிதர்களை நம்ம நம்ப வேண்டாம். அதற்காக மனிதர்களுக்காக நம்ம எந்த நன்மையும் செய்ய வேணாம். அதாவது நம்ம ஒரு நன்மை செய்கிறோம் அப்படின்னா இவங்களை பார்த்து நான் செய்யலப்பா, நான் உங்களை பார்த்து செய்கிறேன். ஒரு நாள் இதை நான் செய்யலைன்னு இந்த மனிதர்கள் பேசுவாங்க, இதுதான் மனுஷங்க. ஆனால் எனக்கு நன்மை செய்ய திராணியை நீங்கள் தந்திருக்கிறீங்க, அதனால உங்களுக்காக நீங்கள் எனக்கு தந்தபடினால, நீங்கள் எனக்கு சொன்னபடினால இந்த நன்மையை நான் உங்களை பார்த்து உங்களுக்காக இந்த மனுஷங்களுக்கு நான் செய்கிறேன்னு ஏசப்பாவுக்காக அவரை முன்னாடி வைத்து நம்ம நன்மை செய்யணும். அப்படி நம்ம நன்மை செய்யும்போது தான் நம்ம ஒரு மனுஷங்களுக்கு நன்மை செய்து அவங்க நமக்கு தீமை செய்யும்போது கூட அது நமக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா அந்த மனுஷங்களுக்காக நான் செய்யலையே, அவங்க எனக்காக பேசணும், அவங்க எனக்காக நிற்கணுங்கிறதுக்காக நான் செய்யலையே, ஏசப்பாவுக்காக நான் செஞ்சேன். அந்த பிரதிபலனை ஏசப்பா எனக்கு தருவார், என்னுடைய தலைமுறைகளுக்கு தருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே வரணும். ஆமாங்க, எவ்வளவு நம்ம நன்மை செய்தாலும் நம்மை குற்றப்படுத்துகிற இந்த உலகத்தின் மத்தியில் நம்மை பார்த்து உன்னில் பழுதொன்றும் இல்லைன்னு ஏசப்பா அழைக்கிறாங்க. ஆனால் தைரியமாக நம்மளால் சொல்ல முடியுமா, இல்லை என்கிட்ட பழுதொன்றும் இல்லை அப்படின்னு? இல்லை இல்லை, நம்மளும் பலவீனமானவங்க, நம்மளும் தவறு பண்ணுவோம், தப்பாக யோசிப்போம், தப்பாக நினைப்போம். ஆனாலும் ஏசப்பா நம்மளை யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டார். ஏன்னா நம்ம அவருடைய பிள்ளை. ஒரு நபரை பார்த்து சுற்றிலும் இருக்கிறவங்க குற்றப்படுத்திட்டே இருக்கிறாங்க. அந்த நபரிடத்துல நம்ம போய் அவங்கள ஆறுதல் படுத்தும்படி ரெண்டு வார்த்தை சொன்னோம் அப்படின்னா அவங்களுடைய இருதயத்தில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த காயம் கொஞ்சம் ஆற்றப்படும். அதே மாதிரி தான் நம்ம பலவீனமானவங்க, பாவம் செய்கிறவங்க, ஆனால் ஏசப்பா நம்மளை பார்த்து உன்கிட்ட பழுதொன்றும் இல்லை, நீ என் பிரியம், நீ என் ரூபவதி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மை ஆற்றும்படி, ஆறுதல் படுத்தும்படி, நம்மளை தேற்றும்படி கர்த்தர் இந்த வார்த்தையை இன்னைக்கு சொல்கிறாங்க.
எனக்கு
ஏசப்பா வார்த்தையை தந்துட்டாங்க, அதனால நான் தப்பே பண்ணலை, என் பக்கத்தில் தப்பே இல்லை அப்படின்னு தயவு செஞ்சு நீங்கள் நினச்சி நீங்கள் நிரூபிக்காதீங்க. நம்மக்கிட்ட கண்டிப்பாக தவறுகள் இருக்க தான் செய்யும். ஆனாலும் ஏசப்பா நம்மளை தேற்றும்படி இந்த வார்த்தையை சொல்கிறாங்க. அவர் நல்ல தகப்பனாக இருக்கிறபடினால நம்மளிடத்துல வந்து நம்மை ஆறுதல் படுத்துகிறார்.
ஸோ
ஏசப்பாவுக்காக நம்ம இனிமே செய்கிற நன்மையை, செய்கிற நல்லதை சந்தோஷமாக செய்ய போகிறோம். நம்மளுக்காக பேசுகிற, நம்மை பிரியமேன்னு அழைக்கிற ஒருவர் இருக்கிறார். உன்கிட்ட தவறு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒருத்தர் நம்ம கூட இருக்கிறார். நம்ம தப்பு பண்ணியிருப்போம், அந்த இடத்துல ஒருவர் நம்மளை குற்றப்படுத்துகிறாங்க. இன்னொருத்தர் ஓகே பண்ணிட்ட விட்டுரு, இன்னுமே நம்ம திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு இது வரும்ல. அந்த மாதிரி தான் ஏசப்பா நம்ம தப்பே பண்ணிட்டு இருக்கணும்னு விரும்பலை, நம்ம நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் ஏசப்பா ஆசைப்படுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஏசப்பாவுக்காக நம்ம நன்மையை செய்து கொண்டே இருக்கலாம், நல்லது செய்து கொண்டே இருக்கலாம். மனிதர்களுக்காக அல்ல, ஏசப்பாவுக்காக. ஸோ என் பட்சத்தில் ஒருவர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்குள்ளே இப்போ வந்திருக்கும். நன்மை செய்தும் மனிதர்கள் உங்களை குற்றப்படுத்தின அந்த காயங்கள், அந்த பாரங்கள் இயேசுவின் நாமத்தினால உங்களை விட்டு மாறட்டும். கர்த்தர் உங்களை பார்த்து இன்னைக்கு அழைக்கிற அந்த வார்த்தை உங்கள் இருதயத்தில் அப்படியே பதியட்டும். ஆமாங்க, நீங்கள் ஏசப்பாவுக்கு பிரியம், உங்ககிட்ட பழுதில்லைன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. அந்த அன்பான தேவனுக்காகவே நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்த போகிறோம், நல்லதை செய்ய போகிறோம். ஆமேன். Have a blessed day. God bless you.